நாம் தமிழர் கட்சி சீமானின் முக்கிய தளபதிகளில் ஒருவரான ஜெகதீச பாண்டியன் தற்போது தமிழக வாழ்வுரிமை கட்சியிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். இவர் எதுக்காக விஜயை நோக்கி பயணம் செஞ்சாரு, அவருக்கும் விஜய்க்குமான நட்பு என்ன, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை இப்ப பேட்டிகளை கொடுத்துட்டு வராரு. இது ஒட்டுமொத்த தவெகவின் ஆதரவாளர்களுக்கு மிகப்பெரிய விருந்தா அமைஞ்சிருக்கு. ஏன்னா மிகப்பெரிய திராவிட பாரம்பரியம் சித்தாந்தம் உடைய ஒருத்தர் எதுக்காக நேத்து கட்சி தொடங்கி ஒரு நடிகரை நோக்கி பயணம் பண்றாரு, விஜய் கிட்ட அப்படி என்ன ஈர்ப்பு சக்தி இருக்கு அப்படின்னு எண்ணற்ற நபர்கள் அவர் வியந்து பாக்குறாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, ஆனால் மறுபக்கம் நாம் தமிழர் கட்சி நபர்கள் எல்லாருமே பாத்தீங்களா எவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சுட்டு போயிட்டாரு, என்னதான் அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்தாலும் கூட ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தமான கட்சின்னு நம்ம நினைச்சோம், ஆனா இப்ப எந்த விதமான கொள்கையுமே இல்லாத தாவேக்காவில போய் இணைந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்க நேரத்துல இப்ப தொடர்ந்து விஜய் எந்த அளவுக்கு ஒரு நல்ல அரசியல் பக்குவப்பட்ட மனிதர் அப்படின்னு இவரோட பேட்டிகள் படு வைரலா சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே ஜெகதீச பாண்டியன் எதற்காக தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார் அப்படின்றத விரிவாக இந்த காணொலியில பார்க்கலாம். ஜெகதீச பாண்டியன் அப்படின்ற பேர் எப்ப பிரபலமாச்சு அப்படின்னா, சவுக்கு மீடியால உட்காந்து சவுக்கு சங்கர் கிட்ட ஒருத்தர் சீமான லெஃப்ட் அண்ட் ரைட் வெளுத்து வாங்கினாரு. யாரிட அவர் இந்த அளவுக்கு இறங்கி ஓப்பனா ராவ அட்டாக் பண்றாரு அப்படின்னு பார்த்தா, ஏன்னா அவதூறுகள் வேற, குற்றச்சாட்டுகள் வேற. ஆனா முழுக்க முழுக்க தாங்கள் சீமானோடு பயணம் பண்ணும்போது எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் எவ்வளவு அவமானங்களையும் நாங்கள் சந்திச்சோம் அப்படின்றத ரொம்ப தெளிவா எளிய மக்களுக்கு புரியக்கூடிய வகையில அவ்வளவு கருத்தியலா பேசினாரு. பாரம்பரியமாகவே மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அடிப்படையில் இருந்து வந்த ஒருத்தர், தமிழ் தேசிய கட்சியை கட்டுறதுக்கு மிகப்பெரிய அளவுல உதவி பண்ணவர். ஆரம்ப கட்ட காலத்துல யாரெல்லாம் சீமானோடு இறந்தாங்களோ அவங்க எல்லாருமே இப்ப கட்சிக்கு வெளியில தான் இருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே மன வேதனையில தான் இந்த கட்சியை விட்டு வெளியேறினாங்க. வெளியேறினாங்கிறத விட திட்டமிட்டு சதி வேலைகளால் வெளியேற்றப்பட்டார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது குறித்து பலரும் பேசுவதற்கு தயங்கக்கூடிய நேரத்துல ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் இவரை எதிர்த்து ஓப்பனா சேலஞ்ச் பண்ணி வெளியில களமாடினாங்க. அதுல முக்கியமான நபர் தான் இந்த ஜெகதீச பாண்டியன், இன்னொருத்தர் அண்ணன் வெற்றிக்குமரன். இவங்க ரெண்டு பேரும் தான் வெளிப்படையா மீடியால உட்காந்து அந்த அளவுக்கு பேசினாங்க. சீமான் வந்து எங்க முன்னாடி ஏதாவது பேச முடியுமா, அந்த அளவுக்கு நாங்க அவர் மேல குற்றம் சாட்டுறோம் அப்படின்னு. சமீபத்துல கூட இவர் வாழ்வுரிமை கட்சியில சேரும்போது எதுக்காக வாழ்வுரிமை கட்சியை சேர்ந்தாரு அப்படின்னு சொல்லும்போது, நாங்க தமிழ் தேசியத்தை நோக்கி பயணம் பண்றோம், தமிழ் தேசியத்துக்கு இந்த கட்சி விட்டா வேற ஆள் இல்ல, சீமானுக்கு ரீப்ளேஸ்மெண்டா வேற யாருமே இல்லை நாங்க நினைச்சோம், ஆனா எங்களுக்கு எங்க அண்ணன் வேல்முருகன் இருக்காரு அப்படின்னு அவரோட போய் பயணம் பண்ணாங்க. ஆனா தமிழக வாழ்வுரிமை கட்சியில அதிக அளவுல உங்க ஈடுபாடோட இருந்தாங்களா அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா எந்த ஒரு காணொலியோ இல்ல புகைப்படத்திலோ அவங்களை அதிக அளவுல நம்ம பார்க்க முடியல. ஆனா ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கிறாங்க அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல ஜெகதீச பாண்டியன் அவர்கள் வெறும் அரசியல்ல மட்டும் இல்ல, அவரு அவர் ஒரு கோ டைரக்டரும் கூட. ஆரம்ப கட்ட காலத்துல புலி, வேலாயுதம், ஜில்லா இப்படி எண்ணற்ற திரைப்படங்கள்ல விஜய் கூட வேலை பார்த்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு சினிமா தொழில்நுட்ப கலைஞராகவும் அவர் வேலை பார்த்திருக்காரு. எந்த மாதிரி இனிஷியேட்டிவ் எடுத்தாரு, எப்படி போய் மூவ் பண்ணி யார் அப்ரோச் பண்ணாரு, அதெல்லாம் இருக்க. இப்ப சமீபத்துல ரெட் பிக்ஸ்ல ஒரு பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டியில அவர் சொல்றாரு, இரவு எனக்கு ஒரு அழைப்பு வந்தது, நான் விஜய் பேசுறேன்னு சொன்னாரு. நான் எந்த விஜய்னு கேட்டேன்.
நான் தாங்க டிவிகே விஜய்ன்னு சொன்னோன்னா நான் ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னை எப்படி அவர் ரிசீவ் பண்ணார் அப்படின்றத ரொம்ப நிகழ்ச்சியோட பகிர்ந்துகிட்டாரு. உள்ள போன உடனே ஜெகதீசா நீயாடா அப்படின்னு எப்படி ஒரு கல்லூரி நண்பர்கள் பார்த்த உடனே பல ஆண்டுகள் கழித்து கட்டி பிடிச்சி ஆற தழுவி பேசிப்பாங்களோ அது போல என்னை கூப்பிட்டாரு. எல்லாரும் முன்னாடி சொன்னாரு, நாங்க ஒன்னா வேலை பார்த்திருக்கோம், இவர் கோ டைரக்டர்லாம் சொன்னாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்குவமான ஒருத்தர். நான் இன்னைக்கு வெளிப்படையா சொல்றேன், விஜய் அவர்கள் இன்னைக்கு மட்டும்தான் அரசியல் களத்தில் இருக்கிறாருன்னு கிடையாது. அவருக்கு ஆரம்ப கட்ட காலத்திலிருந்தே ஒரு அரசியல் அறிவும் பக்குவமும் உண்டு. ஆனா அவர் அதை எங்கேயுமே வெளிக்காமிச்சுக்கல. அண்ணன் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு களமாடிய போது அண்ணன் சூப்பர்னு தனியா போட்டி போடுறீங்க, உண்மையிலே தைரியம் தான், நான் பாராட்டுறேன்னு சொன்னவர் தான் விஜய். அதே போல எண்ணற்ற நிகழ்வுகள்ல அவர் குரல் கொடுத்திருக்காரு. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இவ்வளவு நாளா விஜய் வந்து அரசியல் பேசல அரசியல் பேசலன்னு பலரும் அதி புத்திசாலித்தனமா பேசுறாங்க. அது எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமா ஒரு புக்கு மாதிரி தான் இவரோட பேட்டிகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு ஜெகதீசபாண்டியன் ரொம்ப தெளிவா, மீண்டும் ஒரு முறை சொல்றோம், எளிய மக்களுக்கு புரியக்கூடிய அரசியல் வகையில ரொம்ப எளிதா பேசுறாரு. அவர் ஏன் விஜய் ஆதரிக்கிறேன் அப்படின்றது எண்ணற்ற காரணங்கள் சொல்றாரு. அதுல முக்கியமான காரணம் என்னன்னா, தமிழ் தேசியமும் திராவிடமும் இந்த மண்ணின் இரு கண்கள்னு சொல்றாரு. அதை கூட இவங்க மேனிப்புலேட் பண்ணி எனது இரு கண்கள்னு சொன்னாருன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அப்படியெல்லாம் கிடையாது, இந்த மண்ணின் இரு கண்கள்னு சொல்றாரு. எங்க திராவிடம் இல்லாம இங்க ஒண்ணும் நகர முடியாதுங்க. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு திராவிடத்தை நம்ம ஏத்துக்கிறோம் எதிர்க்கிறோம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஆனா உண்மையிலேயே பல நார்த் இந்தியால எத்தனையோ ஸ்டேட்ஸ் இருக்கு, அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு வளர்ச்சி பாதைக்கு போயிருக்காங்கன்னு கேட்டா தெரியாது. ஆனா திராவிடம் இந்த மண்ணுல ஒரு கருவியா இருந்திருக்கான்னு கேட்டா உறுதியா இருந்திருக்கு. ஆனா ஒரே ஒரு முரண்பாடு என்னன்னா, திராவிடம் மட்டும்தான் எல்லாமே பண்ணுச்சுன்னு கேட்டது யாரும் இங்க ஏத்துக்கல. இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். ஆனா தொடர்ந்து இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, இப்படி ஒரு கட்டமைப்பு கொடுக்குறாங்க. ஒரு கூட்டம் திராவிடம் தான் எல்லாமேங்குது, இன்னொரு கூட்டம் திராவிடம் எதுவுமே இல்லைங்குது. இது ரெண்டுக்குள்ளையும் மாட்டிட்டு சிக்கக்கூடாதுன்னு தான் விஜய் அவர்கள் தெளிவான ஒரு பார்வையில இருக்காரு. அவருக்கு தெளிவா இருக்குங்க. பெரியார் காமராஜர் என்னைக்கு அவர் வந்து கட் அவுட்டா வச்சாரோ அன்னைக்கே இளைஞர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் அறிவை கடத்துறாரு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. இவர் ஏகப்பட்ட பேட்டிகள் கொடுத்தாரு. குறிப்பா சவுக்கு சங்கர் கிட்ட பேசும்போது இவர் ஒரு பேட்டி கொடுத்தாரு, ஒரு கட்சியை பத்தி அவதூறு பேசினார் அப்படிலாம் கிடையாது. அவங்க எவ்வளவு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த கட்சிக்காக போராடி எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க அப்படின்றத அவர் ரொம்ப அழகா வெளிப்படையா பேசினாரு. இதை பேசுறதுக்கே முதல்ல ஒரு துணிச்சல் வேணும். ஏன்னா அந்த அளவுக்கு வெளிப்படையா போட்டு உடைச்சாரு. இந்த கட்சியில யாரெல்லாம் பிளவை ஏற்படுத்துறா, யார் சுயநலத்துக்காக வேலை பார்க்கறா, அண்ணன் சீமான் அவர்கள் எந்த வழியில இருந்தாரு. இப்போ ஒருத்தர் வெளியில போயிட்டா என்ன சொல்லுவாங்க, முழுக்க முழுக்க ஒரு மனிதனை தவறுன்னு சொல்லுவாங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி எந்த வரை எந்த வழி வரைக்குமே சரியா இருந்தாரு, அதுக்கப்புறம் இவர் எங்க தடம் புரண்டு போனார் அப்படின்றத ரொம்ப அழகாவுமே பேசியிருக்காரு. ஜெகதீசபாண்டியன் ரொம்ப அழகா ஒரு விஷயத்தை கேட்டாரு. மறைந்த தமிழ் முழக்கம் ஷாகுல் ஹமீது ஒருத்தர் இருந்தாரு. அவர் மறைவுக்கு பிறகுதான் இவரை சரியா வழிநடத்த ஆள் இல்லாம இவர் யார் யாரையோ போய் சந்திச்சுட்டு வந்துட்டு யார் யாரோ கொடுக்குற அசைன்மெண்ட்டை வேலை செய்யறாரு. அதுக்கப்புறம் தான் இவர் பெரியார் கொள்கையை வந்து கையில இருந்து தூக்கி போட்டுறாரு. நமக்கே தோணும்ல, சாமானிய பொதுமக்களுக்கே தோணும்ல, திடீர் திடீர்னு மாத்தி மாத்தி பேசுறாரு. இப்ப நீங்க சீமான்னு கேட்டாலே பொதுவான ஜனங்கள்கிட்ட கேட்டீங்கன்னா என்ன சொல்றாங்க, ஏங்க ஒரு நிலையில இருக்க மாட்டேங்கிறாருங்க, மாத்தி மாத்தி பேசுறாரு. காலையில ஒருத்தர் திட்டுறாரு, மதியம் ஆதரிச்சு பேசுறாரு, மதியம் திட்டுறாரு, நைட் ஆதரிச்சு பேசுறாரு. எப்படிங்க ஒரு நிலையான ஒரு மைண்ட் செட்டே அவர்கிட்ட இல்லை அப்படின்றாங்க. இது கொஞ்சமாவது அவருக்கு புரியுதா இல்லையான்னு தெரியல. இந்த மாதிரி விஷயங்களை அண்ணன் இதை சரி பண்ணிக்கோங்க, இப்பெல்லாம் பேசாதீங்க, இப்பெல்லாம் நடந்துக்கங்க அப்படின்னு சொல்ற எல்லாரையுமே கட்சியை விட்டு வெளியே போறது, இது ஏன் கட்சி ஏன் கட்சி அப்படின்னு சொல்றது. இதுல வேடிக்கை என்னன்னா, நாம் தமிழர் கட்சி சொல்றாங்க, கட்சி கொடியையும் கொள்கையும் திருடிக்கிட்டாரு விஜய் அப்படின்னு. ஐயா, உங்க கட்சியை முதல்ல திருடப்பட்ட கட்சி தான். நாம் தமிழர் கட்சின்றது யார்கிட்ட இருந்தது? ஏதோ நீங்க என்னமோ சொந்தமா பேர் வச்சு சொந்தமா கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்சி மேல கொண்டு வந்தீங்களா? அந்த கட்சியை நீங்க அபகரிச்சு வச்சுக்கிட்டீங்க. வச்சுக்கிட்டு அது என் கட்சி என் கட்சி இருந்தா இரு, இல்லைன்னா வெளியில போ அப்படின்னு சொல்றீங்க. உங்க முதல்ல அந்த கட்சியை உங்க கட்சி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உண்மையிலே சொல்றோம், விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நல்ல வேலை. இல்லைன்னா இவங்க பேசக்கூடிய பேச்சுக்கள் நம்மளால தாங்க முடியாது. ஏன் சாட்டை துரைமுருகன் இந்த அளவுக்கு வசைபாடுறாரு டிவிகே கட்சியை? வைத்தெரிச்சல் தாங்க முடியல, அவங்க கொந்தளிக்கிறாங்க. நம்ம பலமுறை கேட்டிருக்கோம், இவ்வளவு விஷயங்களை பேசியிருக்காங்க. சாட்டை துரைமுருகன் பேசுறாரு, சீமான் பேசுறாரு, இடும்பாவனம் கார்த்தி பேசுறாரு, அந்த கட்சியில் இருக்க எண்ணற்ற புரட்சியாளர்கள் அவ்வளவு பேசுறாங்க. ஒரே ஒரு நாள் ஜெகதீச பாண்டியன் ஒருத்தர் உங்களை விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு, உங்க அண்ணன் அந்த அளவுக்கு பேசுறாரு. எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க ஒரு மறுப்பு காணொலி இல்லைங்க, அவர் சொல்றதெல்லாம் பொய், அவர் நிரூபிச்சு காமிச்சிட்டாருன்னா நாங்க காமிக்கிறோம் அப்படின்னு ஏதாவது பேச முடியுதா? ஏன் அப்படின்னா ஜெகதீச பாண்டியன் அண்ணன் என்னெல்லாம் பேசுறாரோ அது எல்லாமே உண்மை. அவர் அவருக்காக பேசல, எல்லாருக்காகவும் பேசுறாரு. இந்த கட்சியில யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்காக பேசுறாரு. உடனே எல்லாரும் என்ன கேட்கறாங்க, இவங்களுக்கு பிரச்சனை தானே இவங்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க. அதெல்லாம் கிடையாது. கட்சிக்குள்ள பலருக்கும் பிரச்சனை வரும்போது இவர் புகழேந்தி மாறன், ஜெகதீச பாண்டியன் அண்ணன், வெற்றிக்குமரன் எல்லாரும் பேசினதுனால தான் இன்னைக்கு இவங்க திட்டமிட்டு கட்டம் கட்டி கட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டாங்க. இன்னைக்கு எல்லாரும் மேடையில அவ்வளவு ஆவேசமா பேசுறாங்கல்ல, ஆனா பிஹைண்ட் the சீன்ஸ்ல பிஹைண்ட் the ஸ்கிரீன்ல இவங்க எல்லாரும் என்ன பேசுறாங்க, என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது இவங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த கட்சியிலிருந்து வெளியேறினாங்கல்ல, வெளியேற்றப்பட்டாங்கல்ல, ஒரே ஒரு நாள் திரு சீமான் அவர்கள் அந்த அளவுக்கு தைரியசாலி, சாட்டை துரைமுருகன் தைரியசாலி. நீங்க சொல்லுங்க, எங்களை பத்தி எந்த குற்றச்சாட்டு அவதூறு இல்லைங்க, முடிஞ்சா தைரியம் இருந்தா நீங்க பேசுங்க, சொல்லுங்க, நிரூபிச்சு காட்டுங்க அப்படின்னு ஒரு பேச்சு பேச முடியுமா? இன்னைக்கு டிவிகேல போயிட்டார் அப்படின்றதுக்காக அவர் எந்த அளவுக்கு இவங்க நகர்த்துறாங்கன்னா எவ்வளவு சீப்பான பாலிடிக்ஸ் பாருங்க. இந்த கட்சிக்குள்ள இருக்கிற வரைக்கும் சீமானின் தளபதி, சீமானின் தம்பியா இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் வீட்டு திருமணத்தை நீங்க தான் போய் நடத்தி வச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு அவரை கொண்டாடிட்டு இப்ப என்ன பண்றீங்க? இவரு ஒரு பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, எங்க ஊர் வந்து சேலம் ஆத்தூர் பக்கத்துல பெத்தம்பாளையம், ஏதோ ஒரு ஊரு பெத்தம்பாளையம் ஏதோ சொல்றாரு. உடனே இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்க சொல்றாங்க, பெத்தப்பம்பாளையம் பெத்தப்பம்பாளையம் பாத்தீங்களா, அந்த வார்த்தையிலே தெலுங்கு இருக்கு, இவர் யாருன்னு இப்ப தெரியுது அவங்களுக்கு அப்படின்றாங்க. நம்ம என்ன கேட்கிறோம், உண்மையிலே நீங்க சொல்வது போல ஒரு தெலுங்கு மனிதன் அவர் அப்படின்னா அப்ப நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே இங்க இன மொழி பார்த்து தான் பழகுறீங்களா? பழகுற பழகக்கூடிய ஒருத்தர், உங்க கட்சியில இருந்த ஒருத்தர், அவர் துரோகி அப்படின்னு சொல்றீங்க. உண்மையிலேயே அவர் துரோகி அப்படின்னா கண்டுபிடிக்கிறதுக்கே உங்களுக்கு இத்தனை வருஷம் ஆச்சா? சீமான் கூட எத்தனை ஆண்டு காலம் அவர் பழகிட்டு இருக்காரு. உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உங்கள் வாதம் படி நீங்க சொல்றீங்கல்ல, முதலமைச்சருக்கு நன்றி, எதிர்கட்சி தலைவருக்கு நன்றி, என் கூடவே இருந்த துரோகிகள் எல்லாத்தையும் நீங்க களை எடுக்கிறீங்க, எனக்கு வேலையை சுலபமாக்குறீங்க அப்படின்னு. இப்ப அண்ணன் உங்ககிட்ட நம்ம என்ன கேட்கிறோம்னா, உங்க கட்சியில இருக்கக்கூடிய நீங்க சொல்வது போல நம்ம அதை ஏத்துக்கல, நீங்க சொல்வது போல இவங்க எல்லாரும் துரோகிகள்னா உங்க கூடவே இருந்த துரோகிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இருபது வருஷம் ஆச்சு, அதுவும் நீங்க கண்டுபிடிக்க முடியல. எதிர்கட்சியிலிருந்து ஒருத்தர் கண்டுபிடிக்கிறாருன்னா உங்க கட்சியவே சரி பண்ண முடியல, நீங்க நாட்டை பயங்கரமா டெவலப் பண்ணி கொண்டு போயிருவீங்களா? இதெல்லாம் நம்ம நம்பணுமா, ஏத்துக்கணுமா?
விஜய் கட்சியில போய் யார் இணைகிறாங்களோ அவங்க எல்லாரையும் கேவலமா பேசுறது, பிறப்பு குறித்து பேசுறது, அவங்க இந்த மொழியா இந்த இனமா, என் கூட இருக்கும்போது தெரியலையா, ஒன்னா ஒரே அறைக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது தெரியலையா, அதுக்கப்புறம் வெளியில போனதுக்கு அப்புறம் அவன் தமிழ் எல்லாம் தெலுங்கனா மாறிடுறானா, எவ்வளவு கேவலமான அரசியல் அவங்க எடுத்துட்டு போறாங்க, எப்படி மூல செலவை செஞ்சு செஞ்சு எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்க பாத்துக்கணும். எந்த ஒரு பாகுபாடும் எந்த சமரசமும் இல்லாம உண்மையிலேயே ஜெகதீச பாண்டியன், வெற்றிக்குமரன் இவங்க ரெண்டு பேரு, புகழேந்தி மாறன் இவங்க எல்லாருமே பத்த வச்ச தீ தான் இன்னைக்கு மிகப்பெரிய புரட்சி தீயா பரவி போயிட்டு இருக்கு. அண்ணன் ஜெகதீச பாண்டியன் எந்த அளவுக்கு வெளியில பேசியிருக்காருன்னு பாருங்க. எதையுமே மறைச்செல்லாம் பேசல. சீமானோட நல்லதையும் பேசியிருக்காரு, சீமான் எங்க தடம் மாறினாரு, எந்த இடத்துல பிழை பண்ணாரு, எல்லாத்தையுமே வெளிப்படையா பேசியிருக்காரு. அதனாலதான் அவரால் உண்மையா இந்த அளவுக்கு பேச முடியுது. அவருக்கு தெரியாதா நம்ம அவதூறா பேசணும்னா பொய்யா பேசணும்னா இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு? உண்மையை பேசினாலே நாம் தமிழர் கட்சிகள் நம்மளோட பிறப்பு குறித்து தவறா பேசக்கூடிய நபர்கள். அப்படி இருக்கும்போது இவர் பொய் பேசினாருன்னா இவர் எந்த அளவுக்கு வசைப்படுவாங்கன்னு அவருக்கு தெரியாதா? ஆனா அவர் அதெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. உண்மையிலே ஒரு சரியான பாதையில் அவர் போய் தேர்ந்தெடுத்திருக்கார் அப்படின்றத பார்க்கும்போது உள்ளபடியே பெருமையா இருக்கு. விஜய் கட்சியை ஏன் தேர்வு செய்தார்? ரெண்டே விஷயம்தான். தமிழ் தேசியம், திராவிடம் ரெண்டையுமே உயர்த்தி பிடிக்கிறார். இளைஞர்களுக்கு மிகப்பெரிய சிம்ம சொப்பனமா இருக்கிறாரு. இளைஞர்களுக்கு இன்னைக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் விஜயோட பேரை தான் உச்சரிக்கிறாங்க. அதனால இந்த கட்சியில் நான் இணைந்திருக்கிறேன். எனக்கு சுயநல அரசியல் கிடையாது, பொதுநல அரசியல், மக்கள் அரசியல். அந்த மக்கள் அரசியல் அண்ணன் விஜய் அவர்கள் தான் கொடுப்பார் அப்படின்னு ரொம்ப பெருமையா எல்லா இடத்துலையும் பேசுறாரு. அந்த ஜெகதீச பாண்டியன் அவர்களுக்கு மிகப்பெரிய ராயல் சல்யூட். முதல்ல என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, டிவிகேவுக்கு பாத்தீங்களா பேசுறதுக்கே ஆள் இல்லைங்க, டிபேட்ல பேசுறதுக்கு ஆள் இல்லை, இதுல பேசுறதுக்கு ஆள் இல்லை, அந்த இடத்துல பேசுறதுக்கு ஆள் இல்லை, இப்படியே ஒரு கட்டுக்கதையை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா சமீபத்துல ஜெகதீச பாண்டியன் போய் சேர்ந்த உடனே பல பேருக்கு எங்க பிபிஏ ஏறிடுச்சு. ஏன் அப்படின்னா எந்த பிசுறும் இல்லாம கருத்துக்களை அவ்வளவு அழகா துல்லியமா பதிவு பண்ணக்கூடிய ஒருத்தர், தப்புனா தப்புன்னு பேசக்கூடிய ஒருத்தர். அது சீமானோட முகத்திரையை கிழிச்சதுல முக்கிய பங்கு ஜெகதீச பாண்டியனுக்கு இருக்கு. இவர் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அனந்த்ஜித்னு ஒருத்தர் வெகு விரைவா போய் தாவேக்காவில சேர்ந்தாரு. இவர் தொடர்ந்து தாவேக்காவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாரு. திடீர்னு பார்த்தா தவெகவோட செய்தி தொடர்பாளர் அவர் அறிவிச்சாங்க. தன்னுடைய முதல் மேடையான ஒரு டிபேட்ல இடும்பவனம் கார்த்திய போல போலன்னு பொழந்தாரு. ஏன்னா இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க, விஜய் கட்சியில பேசுறதுக்கே ஆள் இல்லை, பேசுறதுக்கே ஆள் இல்லைன்னு. ஒரே ஒரு வரியில முடிச்சிட்டாருங்க. எல்லாரும் என்ன சொன்னாங்க, விஜயை பார்த்து சிபிஐ விசாரணைக்கு பயந்து ஓடிட்டாரு, கரூர்ல பயந்து ஓடிட்டாரு அப்படின்னாங்க. ஆனா ஒரு வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு போன ஒருத்தர், என்னுடைய உறவுகள் எல்லாரும் இங்கே கூட வேண்டும், நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எனக்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும், என் நெஞ்சுக்கினிய உறவுகள் வர வேண்டும் இப்படின்லாம் ஆடியோ நோட்டை போட்டு வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு தனியா போக தைரியம் இல்லாத ஒருத்தர் தான் சீமான். நீங்க எங்க அண்ணனை பேசாதீங்க அப்படின்னு அனந்த்ஜித் அதே மேடையில சொன்னாரு. இடும்பவனம் கார்த்தி முழிக்கிறாரு, என்ன பேசுறது என்ன சொல்றது. ஏன்னா எப்பயுமே இவங்க நினைச்சுப்பாங்க நம்ம தான் லெஃப்ட் அண்ட் ரைட் அடிச்சு வெளுத்து வாங்குவோன்னு. ஆனா இப்ப பொல பொலன்னு பொழக்கிறாங்க. காரணம் என்ன, திரு விஜய் அவர்களை நோக்கி எல்லாருமே நேர்மையான மனிதர்கள் எல்லாருமே நகர ஆரம்பிச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு சரியான பாடத்தை புகட்டும். இன்னும் பலர் விஜய் கட்சியில் இணைவதற்காக தயாராக இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாவேக்காவுக்கா நாம் தமிழருக்கான்ற போட்டி கிடையாது. உண்மையிலேயே அண்ணன் விஜய் சொல்வது போல தவெக வெர்சஸ் திமுக இதுதான் கல யதார்த்தம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.